வணக்கம் மக்களே. அடிக்கிற குளிரில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. நானும் ஹஸ்பண்டும் பார்க்கில் வாக்கிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோமா. அப்போ ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இங்கே பக்கத்தில் ஒரு ஷாப் இருக்குது, அங்கே ஐஸ்கிரீம்ஸ்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. சரி வாங்க போவோமே அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்த இடம் தான் இந்த எம்சி கேஃப். இந்த ஷாப்பில் நமக்கு தேவையான tea, coffee, snacks, ice cream அப்படின்னு சொல்லி எல்லா விதமான பொருளுமே நம்மளே செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஆர்டர் பண்ணுற மெத்தடை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ப்ரைஸுமே கம்மியாக தான் இருந்தது. ஒரு ஐஸ்கிரீமோட ரேட் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபில்ஸ், நம்ம ஒரு காசுக்கு ஒரு எழுபது ரூபா வரும். எங்களுக்கு பிடிச்ச ரெண்டு ஃப்ளேவரை செலக்ட் பண்ணி பில் கவுண்டரில் கொடுத்து பே பண்ணி ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. ஐஸ்கிரீமோட அளவுமே அதிகமாக தான் கொடுத்துருந்தாங்களா, அதை அப்படியே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.